Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஆஃபீஸ் போகிற ரொட்டீன் vlog தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒன் டே ஃபுல்லாக எடுத்துகிட்டு அடுத்த நாளுமே வந்து என்னோடய குக்கிங் எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ரெசிபீஸ் வந்து தெரிஞ்ச ரெசிபீஸாக இருக்கும், பட் ஆனால் நான் எப்படி பண்ணுறேன்றதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அன்றைக்கி வந்து கேரட்டும் முட்டையும் போட்டு சாதம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொரியல் ரெடி பண்ணோம். வாழைக்காய் பொரியல் தான் ரெடி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கடுகு சீரகம் எல்லாம் தாளிச்சிட்டு அது கூட கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், வேர்க்கடலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு உப்பும் போட்டு வதக்கிக்கணும். இதில் வந்து நான் வெறும் மஞ்சத்தூள் தான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வந்து அந்த பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான், மற்றபடி மிளகாத்தூள்லாம் எதுவுமே சேர்க்கல. வெறும் பச்சை மிளகாய் போட்டு காரத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் மட்டும் கலருக்காக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கேரட் வந்து ஒரு 4 கேரட் நல்லா மீடியம் சைஸ் கேரட் தான் எடுத்து நல்லா திருவிட்டு இந்த மாதிரி போட்டு வச்சாச்சு. நான் தண்ணியே ஊற்றலை, கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றுருந்தனால அப்படியே அதுலேயே வதங்கட்டும், சுருள சுருள வதக்கிக்கலாம் அப்படின்னு அப்படியே விட்டுட்டேன். இங்கே வந்து வாழைக்காய் பொரியலுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, சீரகம், உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அது கூட வந்து வாழைக்காயும் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து நம்ம கேரட் வந்து ஒரு ஹாஃப் குக்டு, ஒரு 75% குக் ஆன மாதிரி இருந்தால் கூட ஓகே தான் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சப்போ ரெண்டுத்தையும் வந்து கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு நடுவில் வந்து முட்டையை வந்து ஊற்றி கொஞ்சம் அது வெந்ததுக்கப்புறமா ஸ்க்ராம்பிள் பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப வந்து வேகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப பச்சை ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் மத்தியானம் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா ரொம்ப பச்சை ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முட்டை வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா ஸ்க்ராம்பிள் பண்ணிவிட்டு அந்த கேரட் ரைஸோடு சேர்ந்துட்டு உப்பு, மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் சீரகத்தூளையும் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இது ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் வந்து அன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. வேர்க்கடலையோட க்ரன்ச்சியாக சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. போன வாரத்துலலாம் வந்து ஆஃபீஸ்க்கு மோர் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். ஸோ அங்கே போனால் கொஞ்சம் புளிச்ச மாதிரி ஆகிடுது, அவ்வளோ வெயில் இருக்குது இல்லையா. அதனால் வீட்டிலே வந்து டிஃபனுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் மோரெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி டிஃபனுக்கு வந்து வெறுமையாக சேமியா தான் செஞ்சுருந்தேன். இது பார்க்க வந்து நூடுல்ஸ் மாதிரியே இருக்குல்ல, பட் ஆனால் சேமியா தான். ரொம்ப நல்லா இருந்தது இந்த பிராண்டு, ஜெபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு தான். அதுக்கப்புறமா டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு போயாச்சு. எங்கள் ஆஃபீஸில் கொஞ்சம் நிறைய மரம் இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்ல, நடக்கிறதுக்குமே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். உள்ளே வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை, பட் வெளியில் நடக்கிறதுக்குமே வந்து கொஞ்சம் நிழலாக இருக்கும். நிறைய மரங்கள் இருக்கிறதுனால நடக்கிறதுக்கெலாம் வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஆஃபீஸில் அங்கே சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் நான் வந்து இன்றைக்கி ஏர்லியராகவே கிளம்பிட்டேன்.
வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கெஸ்ட்டு வராங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களும் கொஞ்சம் ஏர்லியராக வந்துடுவாங்க அப்படின்றதுனால கொஞ்சம் ஏர்லியராகவே கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க கூட பேசிட்டு அவங்க காஃபியெல்லாம் குடிச்சிட்டு கிளம்புனதுக்கப்புறமா நாங்கள் எங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கை திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு குட்டி ஃபேஸ் பேக் மாதிரி போடலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். இது வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ண ஃபேஸ் பேக் தான். இது எப்படி ரெடி பண்ணன்றதை மேலே வந்து லிங்க்கில் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையுமே கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அது கூட வந்து தக்காளியை மாத்திரம் இன்றைக்கி ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ட்ரை ஆனதுக்கப்புறமா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டீயோட சாப்பிடும் போது அன்றைக்கி ஈவினிங் சூப்பராகவே இருந்துச்சு. அன்றைக்கி வந்து எனக்கு நைட்டுக்கு வந்து போய் நின்று தோசை சுட பிடிக்கவே இல்லை. ஸோ ஹஸ்பண்ட் கிட்டே இன்றைக்கி ரைஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். யூஸ்வலாக அவங்க நைட் வந்து ரைஸ் ப்ரிஃபரே பண்ண மாட்டாங்க. பட் வேறு ஆப்ஷனே இல்லை, பயங்கரமாக ஊற்றி தள்ளுது அப்படின்றதுனால ரைஸ் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து தயிர் சாதம் மாதிரி கொஞ்சம் மோர் சாதம் மாதிரி எடுத்துக்கிட்டோம். அதுக்கு வந்து கொத்தமல்லி புதினா துவையல் மாதிரி செஞ்சுட்டு வடகம் வச்சு சாப்பிட்டோம். இந்த வடகம் வந்து அம்மா தான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. கிச்சன் வந்து எவ்வளோ மெஸ்ஸியாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நான் வந்து கடகடன்னு சாப்பிட்டுட்டே வந்து மீட்டிங் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன். மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் நான் வந்து கிச்சனை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு வந்தேன். கிச்சனை பார்த்த உடனே ஐயோ இவ்வளோ க்ளீனிங் இருக்கா அப்படின்னு தான் தோணுச்சு. காலையில் கூட நம்ம சுறுசுறுப்பாக செஞ்சுருவோம், ஆனால் அந்த நைட் வந்து செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நான் ரீசெண்டாக வந்து நான் ஃபேஸ் பண்ண விஷயத்தை அப்படியே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இந்த நைட்டு செய்யறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது அம்மா கிட்ட பேசும்போதெல்லாம் நான் சொல்லுவேன், ஐயோ இது கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ செய்யணும், டிஃபன் தான் செய்யணும், இல்லை இவ்வளோ பாத்திரம் இருக்குது, இல்லைனா வந்து நான் இவ்வளோ குக் பண்ணணும், வீடு க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து கிரம்பிள் பண்ணிகிட்டே இருந்தேன்னா அப்போ வந்து எங்கள் அம்மா நிறைய டைம் அட்வைஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்போ எனக்கே நான் ரியலைஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு முன்னாடி இருந்ததை விட நம்ம எவ்வளோ பிளெஸ்ஸடாக இப்போ ஃபீல் பண்ணுறோம்ல. நம்ம லைஃப்லேயே பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி இருந்ததுக்கு நம்ம இப்போ எவ்வளோ பிளெஸ்ஸடாக இருப்போம். அதே மாதிரி வேறு நிறைய பேரை கம்பேர் பண்ணும்போது நம்மளை கர்த்தர் வந்து நல்ல பொசிஷனில் தான் வச்சுருக்காங்க. பட் நம்ம வந்து அந்த அந்த பொசிஷனில் இருக்கும்போது கூட நம்மளுக்குள்ளே என்ன வந்துடுது அப்படின்னா ஒரு சலிப்பு வந்துடுது, ஒரு கிரம்பிளிங், முறுமுறுத்துட்டே இருக்கும்ல, இது ஏன் எனக்கு மட்டும் நடக்குது, இது ஏன் எனக்கு மட்டும் என்னால் மட்டும் செய்ய முடியல, எனக்கு மட்டும் ஏன் இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு சில டைம் தோண ஆரம்பிச்சிருது. அம்மா வந்து சொன்ன விஷயங்கள் வந்து பைபிள்லேருந்தே சொன்னாங்க. அப்போ எனக்கு அது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டிங்காக இருந்துச்சு. அப்போ நான் வந்து ப்ரே பண்ணதுக்கப்புறம் நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, சரி இனிமேல் நம்ம வந்து கிரம்பிள் பண்ணக்கூடாது, நம்ம முறுமுறுத்துட்டே இருக்கோம்ல, கஷ்டமாக தான் இருக்கும், நம்ம இப்போ பண்ணுறதை விட அந்த காலத்தில் இதை விட கஷ்டமாலாம் பண்ணியிருப்பாங்க, அப்போ நம்ம இப்போ பண்ணுறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தானே, பரவாயில்ல, இது நம்ம ஃபேமிலிக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து முறுமுறுத்துட்டே இருக்கோம். இப்போ நான் வந்து சொன்னது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் நடக்கிறத வச்சு நான் சொல்லியிருக்கேன். நம்ம சில விஷயத்தில் நம்ம ஒர்க்கை நினச்சி கூட கிரம்பிள் பண்ணுவோம், எல்லாருக்கும் நடக்குது, ஏன் எனக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது, ஏன் எனக்கு மாத்திரம் இது வந்து டிலே ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு நிறைய டைம் தோணிகிட்டே இருக்கும்.
அந்த டைமில் நம்ம யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம லைஃப்பையே கொஞ்சம் பாஸ்டில் யோசித்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இருந்த இடத்துல இருந்து நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி நம்ம வந்திருப்போம். ஸோ அதனால் எப்போவுமே இந்த பொசிஷன் நம்ம இருக்கிறதுக்கு தேங்க்ஃபுல்லாக தான் இருக்கணுமே தவிர கிரம்பிள் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. சில டைம் எனக்கு ஆஃபீஸ்க்கு போகவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன்டா ஆஃபீஸ்க்கு போகிறோம் அப்படின்லாம் கூட சில டைம் தோணும். பட் இந்த வேலை கூட இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல. பட் நம்மளுக்கு கிரேஷியஸாக ஒரு வேலையை வந்து கர்த்தர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம ரொம்ப ஹாப்பியாக அதுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் லைஃப்பை வந்து நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ அன்றைக்கி வந்து பாத்திரம் தேய்ச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சமைச்சிட்டு இருக்கும்போது துணியுமே போட்டுட்டேன். ஸோ நைட்டே காய போடுறது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. ஸோ நைட் ஒரு 10:10ன்ற போது நான் தூங்க போயாச்சு. இது அடுத்த நாள் காலையில் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணியிருந்தேன். ஸோ காலையில் வந்து என்னோடய ரொட்டீன் பைபிள் வாசிக்கிறது, ப்ரேயர் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இப்போ இந்த ரோபோட் வந்ததுனால ரோபோட்டை வந்து ஆன் பண்ணி விட்டுறோம். ஸோ அதனால் அதுவே பெருக்கி மாப் போட்டுரும். எனக்கு அந்த ஒரு பெரிய டென்ஷனே இப்போ இல்லை. டாக்ஸ் இருக்கிறதுனால நம்ம 2 வாட்டி ஒரு நாளைக்கு மாப் போடுற மாதிரி தான் இருக்கும். சில டைம் 3 வாட்டி நம்ம போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த பிரச்சனை இப்போ இல்லை. அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் இல்லாமல் இந்த ரோபோட் வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இதில் இருக்கிற ப்ரோஸ் கான்ஸ் எல்லாமே கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நான் என்னோடய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ மேகி மயில வந்து இதை ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு போது ஏதோ ஒரு அடுத்த பிராணி போல் தன்னை மாதிரி ஒரு நாயா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி பயங்கரமாக குலைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு 2 நாள் ஆனோடனே இது பழகிடுச்சு. ஸோ அன்னைக்கு வந்து என்ன சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன்னா, ஒயிட் பீஸ் புலாவ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். நார்மல் நம்ம சாப்பாட்டு ரைஸ்லேயே வந்து க்ரீன் பீஸ் போட்டுட்டு ஒயிட் புலாவ் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். அண்ட் அதுக்கு வந்து ஒரு கிரேவி மாதிரி பண்ணேன். கிரேவின்னு சொல்கிறத விட ஒரு குருமா மாதிரி தான் வச்சேன். ஸோ வந்து நம்ம சென்னா அது கூட வந்து கொஞ்சம் கேப்சிகம் அதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணி ஒரு குருமா மாதிரி ரெடி பண்ணிட்டேன். அப்போ காலையிலைக்கு வந்து எனக்கு தோசைக்கும் அது ரெடியாக இருந்தது. மத்தியானத்துக்கு அது வந்து இந்த ஒயிட் புலாவோட காம்பினேஷனும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். நம்ம யூஸ்வலாக குருமா பண்ணுற ப்ரொசீஜர் நிறையா வாட்டி நான் என்னோடய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சிட்டு அது கூட தக்காளியும் போட்டு வதக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் இவ்வளோ தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கி இதில் தயிர் நான் இன்றைக்கி ஆட் பண்ணவே இல்லை. கேப்சிகம் வந்து ஃபஸ்ட்டே போட்டுட்டேன், கொஞ்சம் வேகட்டும் அப்படின்னு. நான் உருளைக்கிழங்கையும் சென்னாவையும் குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இதில் போட்டு திருப்பி தாளிச்சிட்டு திருப்பியும் வந்து குக்கரில் ஒரு விசில் வைக்கலை இன்றைக்கி. டக்கு டக்குன்னு நடக்கணும் அப்படின்றதுனால கேப்சிகமை ஃபஸ்ட்டே போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சென்னாவையும் உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி வந்து இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைப்போம். நம்ம யூஸ்வலாக குருமா கரைக்கிறது தான் தேங்காய், கசகசா, சோம்பு. இன்றைக்கி கொஞ்சம் வந்து முந்திரி எக்ஸ்ட்ராவாக சேர்த்து அரைச்சிருந்தேன். ஃபஸ்ட்டு யோசித்தேன், தேங்காய் சேர்க்குறோமே மத்தியானத்துக்கு கெட்டு போகாமல் இருக்குமா, ஏன்னா நம்ம வண்டி கார்லேயுமே வந்து ஹீட் இருக்கும். ஆஃபீஸ்க்கு போனால் ஓகே பரவாயில்ல, ஏசி இருக்கும், பிரச்சனை இல்லை. பட் கெட்டு போவோமா அப்படின்ற ஒரு ஐடியாலே தான் போனேன். பட் ஒன்றும் ஆகலை, நல்லா சூப்பராக இருந்தது. இந்த ஒயிட் புலாவ்லேயுமே இன்றைக்கி வந்து தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் தான் சேர்த்துருந்தேன். அதுவுமே இன்றைக்கி மத்தியானத்துக்கு வந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருந்தது. இது ரெண்டு காம்பினேஷனுமே வந்து வீட்டில் இருக்கும்போது நல்லா சுட சுட செஞ்சு சாப்பிட்டா இன்னுமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சென்னா வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வீட்டில் வந்து தனியாக எடுத்து கொடுத்தோன்னா அது சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி குருமா அப்படின்லாம் எடுத்து வச்சோம் அப்படின்னா சாப்பிட்ருவாங்க. ஸோ இங்கே அந்த பேஸ்ட்டு தான் அரைச்சி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தேங்காய், அதுக்கப்புறம் வந்து முந்திரி, கசகசா, அதுக்கப்புறம் வந்து சோம்பு, இந்த நாலுத்தையும் வந்து நல்லா மையாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இது கூட சேர்த்துட்டு நம்ம தேங்காய் நிறைய போடும்போது கன்சிஸ்டன்சியும் நல்லா இருக்கும், திக்காயிடும், டக்குன்னு திக்காயிடும். அதனால் நல்லா வந்து தண்ணி டைல்யூட் பண்ணுற மாதிரி நிறைய தண்ணியை ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா கூட குருமா கன்சிஸ்டன்சியில் நல்லா திக்காக கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். முன்னாடிலாம் நம்ம வீடியோஸில் வந்து நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நான் வந்து டு டூ லிஸ்ட்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வீட்டு வேலைலாம் செய்வேன். அதே மாதிரி வந்து டெய்லியும் வந்து ஒரு 30 மினிட்ஸ் ஏதாவது ஒரு புது விஷயத்தை வந்து கற்றுப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன்ல. இதெல்லாம் வந்து நம்ம யார் மூலமாக கேட்டு ஓகே இதை நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு யோசிச்சது தான். கொஞ்ச நாள் ட்ரை பண்ணிட்டும் இருந்தேன், அது ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. சரி, இப்போ வந்து திருப்பி கொஞ்ச நாள் விட்ட மாதிரி இருந்தது, ஒரு ஃபோக்கஸே இல்லாத மாதிரி, டெய்லியும் ரொட்டீனாக சமைக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், இந்த மாதிரியே இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, திருப்பியும் அந்த லைஃப் ஸ்டைலுக்குள்ளே கொஞ்சம் போகலாம், கொஞ்சம் ஹெல்தியர் வெர்ஷன் அண்ட் அதே மாதிரி கொஞ்சம் வந்து புது ஸ்கில்ஸ் கற்றுக்கலாம், நிறைய ரீடிங் ஹேபிட் கொண்டு வரலாம். இந்த டிஜிட்டலாக நம்ம யூஸ் பண்ணுற இந்த ஃபோன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து கொஞ்சம் ரீடிங் ஹேபிட் பெருக்கலாம் அப்படின்னு நான் கொஞ்சம் யோசிச்சிருக்கேன். ஸோ வர வர வீடியோஸில் வந்து நான் என்னென்னலாம் கற்றுக்கிறேன், எப்படி கற்றுக்கிறேன் அப்படின்றதெல்லாம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி இந்த ஒயிட் புலாவ் வந்துட்டு தேங்காய் பால் முழுக்க முழுக்க சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் பிடிக்காதவங்க வெறும் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பால்லே செஞ்ச உடனே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பிரியாணி ரைஸ் இல்லாமல் நான் நார்மல் ரைஸில் தான் செஞ்சுருந்தேன். ஸோ நம்ம குருமா வந்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா என்ன கன்சிஸ்டன்சிலேருந்து இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் நான் செஞ்சிருந்த குட்டி குட்டி வேலைகளெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன தாட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். See you all in another vlog. Take care and bye.